அகநானூறு பாடல். நெய்தல் ஊர் அலர் திணை நெய்தல். துறை தலைமகன் வரைந்து எய்திய பின்றை, தோழி தலைமகட்குச் சொல்லியது. பாடியவர்: உலோச்சனார். பாடப்பட்டவர்: தலைமகள். நகை நன்று அம்ம தானே அவனொடு. மனை இரந்து அல்கினும் அலர் என நயந்து. கானல் அல்கிய நம் களவு அகல. பல் புரிந்து ஏறல் உற்ற நல்வினை. நூல் அமை பிறப்பின் நீல உத்தி. கொய்ம் மயிர் எருத்தம் பிணர் படப் பெருகி. நெய்ம் மீதி முனைய கொழுஞ் சோற்று ஆர்க. நிரல் இயைந்து ஒன்றிய செலவின் செந் திணை. குரல் வார்ந்தன்ன குவவு தலை நல் 4. வீங்கு சுவல் மொசியத் தாங்கும் நுகம் தழீஇ. பூம் பொறி பல்படை ஒலிப்ப பூட்டி. மதியுடை வலவன் ஏவலின் இகு துறை. புனல் பாய்ந்தன்ன வாம் மான் திண் தேர்க். கணை கழிந்தன்ன நோன் கால் வன் பரி. பால் கண்டன்ன உதை வெண் மணல். கால் கண்டன்ன வழி படப் போகி. அயிர் சேற்று அள்ளல் அழுவத்து ஆங்கண். இருள் நீர் இட்டுச் சொரம் நீந்தி. திரை மெல்லம் புலம்பன் வந்த ஞான்றி. பூ மலி இருங் கழி துயல்வரும் அடையொடு. நேமை தந்த நெடிலிர் நெய்தல். விளையா இளங் கள் நாற பலவுடன். பொதி அவிழ் தண் மலர் கண்டும் நன்றும். புதுவது ஆகின்று அம்ம பழ விரல். பாடு எழுந்து இறங்கு முந்நீர். நீடு இரும் பெண்ணை நம் அழுங்கல் ஊரே. தலைவியும் தோழியும் பேசிக்கொள்கிறார்கள். தலைவியின் களவு வெளிப்பட்டதால் ஊரில் அலர் உண்டாகிறது. அதனால் தலைவி வருத்தப்படுகிறாள். தோழி தலைவியிடம், அலர் பெரிதாக இருந்தாலும், அது ஒரு வகையில் நல்லதுதான். ஏனென்றால், தலைவன் உன்னை தேடி வர அது ஒரு காரணமாயிற்று என்று கூறுகிறாள். மேலும் தோழி தலைவனின் தேரில் வரும் அழகை வர்ணிக்கிறாள். அவன் தேர் சேற்று நிலத்திலும் மணல் வெளியிலும் தடையில்லாமல் விரைந்து வருகிறது. தேரில் பூட்டியுள்ள குதிரைகள் அம்புகள் போல் வேகமான கால்களை உடையவை. அந்தக் குதிரைகள் பால் போன்ற வெண்மையான மணலில் ஓடும்போது அவற்றின் குளம்புகள் பதிந்த தடங்கள் வழிகளாகத் தோன்றுகின்றன. அவன் துறை சார்ந்த நெய்தல் நிலத்தின் தலைவன். அவன் வரும்போது பூக்கள் நிறைந்த கழிகளில் அலைகள் நுரைகின்றன. மேலும் நெய்தல் பூக்களின் நறுமணம் கமழ்கிறது. இப்படிப்பட்ட தலைவன் உன்னை தேடி வந்ததால் நம்முடைய பழமையான ஊர் புது பொலிவுடன் இருக்கிறது. கடலின் அலைகளும் பனை மரங்களும் நம் ஊரின் சிறப்பை எடுத்துச் சொல்கின்றன.
உன் தலைவன் வந்தது ஊருக்கே மகிழ்ச்சி அளிக்கிறது என்கிறாள் தோழி. கருத்து. தலைவன் மீது தலைவிக்கு இருக்கும் காதல் ஊரில் உண்டாகும் அலரால் மேலும் உறுதியாகிறது. தலைவன் தலைவியைத் தேடி வரும்போது ஊரே புது பொலிவு பெறுகிறது. இது காதல் எவ்வளவு வலிமையானது என்பதை காட்டுகிறது. தலைவன் திரும்பி வந்துவிட்டதால் ஊரில் சந்தோஷம் பொங்குகிறது. தலைவியின் களவு வெளிப்பட்டாலும் ஊரார் அலர் தூற்றினாலும் தலைவனுடன் இல்லறம் இனிது நடத்துவதே மேல் என நினைக்கிறாள். மணல் வெளியில் தேரில் வந்த தலைவன் சேற்று நிலம் கடந்து நெய்தல் பூக்கள் நிறைந்த கடற்கரைக்கு வந்து சேர்ந்ததும் ஊரே மகிழ்ச்சியில் ஆழ்ந்து அவனது வருகை புதிய வெற்றியைக் கொடுப்பது போல் உள்ளது.